அண்மை செய்தி. யோகா சாமியார் பாபா ராம்தேவின் பதஞ்சலி நிறுவனத்திற்கு டெல்லி உயர்நீதிமன்றம் கண்டனம் தெரிவித்துள்ளதை அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். பொய்யான தகவல்களை கூறி பதஞ்சலி நிறுவனம் விளம்பரம் வெளியிட்டது தொடர்பாக டெல்லி உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்த நிலையில் பதஞ்சலி நிறுவனம் வெளியிட்ட வீடியோக்களை நீக்குமாறு கடந்த மாதம் பிறப்பித்த உத்தரவு சரியானதுதான் என உயர்நீதிமன்றம் தற்போது தெரிவித்துள்ளது. பாபா ராம்தேவின் பதஞ்சலி நிறுவனத்திற்கு அபராதம் விதிக்க நேரிடும் என்றும் டெல்லி உயர்நீதிமன்றம் எச்சரிக்கை விடுத்துள்ளதை அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். யோகா சாமியார் பாபா ராம்தேவின் பதஞ்சலி நிறுவனத்திற்கு டெல்லி உயர்நீதிமன்றம் தற்போது கண்டனம் தெரிவித்துள்ளதை அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். பொய்யான தகவல்களை கூறி பதஞ்சலி நிறுவனம் விளம்பரம் வெளியிட்டது தொடர்பாக டெல்லி உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்த நிலையில் பதஞ்சலி நிறுவனம் வெளியிட்ட வீடியோக்களை நீக்குமாறு கடந்த மாதம் பிறப்பித்த உத்தரவு சரியானதுதான் என்றும் பாபா ராம்தேவின் பதஞ்சலி நிறுவனத்திற்கு அபராதம் விதிக்க நேரிடும் என்றும் டெல்லி உயர்நீதிமன்றம் எச்சரிக்கை விடுத்துள்ளதை அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம்.